வணக்கம் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். நம்ம 6/4/2025 ட்ரா நம்பர் 496 கெஸிங் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த 5ஆம் தேதி ரிசல்ட் என்ன, நாம் எந்த மாதிரி கெஸிங் கொடுத்துருந்தோம், கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? சரி, இதுக்கு முன்னாடி ரிசல்ட் 5ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 155ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. ஓகேங்களா? நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 2 1 கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் நம்பர் தான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்துருந்தேன். ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் அந்த 1ஆம் நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. திரும்பவும் ஒன்று போகிற போக்க பார்த்தா 3 1 அடிச்சுட்டு தான் விடுவாங்களா என்னமோ தெரியல. இந்த 1ஆம் நம்பர் திரும்பவும் வந்துருந்துச்சு, ஏ போர்டு வந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு வின்னிங் ஆயிருச்சு. இருந்தாலும் எதிர்பார்த்த அந்த அண்டர்லைன் பண்ண நம்பரில் வரல. சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். இந்த கீழே கமெண்ட்டில், ஓகேங்களா, கமெண்ட்டில் ஓரளவுக்கு இன்றைக்கி நல்லா வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அந்த கமெண்ட்டை யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த 6ஆம் தேதி கெஸிங்கை பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காமெடி மாஸ்டர்னு நினைக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஓகேங்களா? பி போர்டு 3, சி போர்டு 5ன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 155. ஓகேங்களா? அதில் 5ஆம் நம்பர் சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? திரும்பவும் அவரே சார் ஒரே கமெண்ட்டை பதிவிடுங்க, 2-3 கமெண்ட்டு வேணாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ். இவரோட இஸ்மாயிலோ என்னன்னு தெரியல, பேர் தவறாக இருந்தால் சாரி, பேர் கொஞ்சம் தெரியல. ஆல் போர்டு 6 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 6 5க்கு 5ஆம் நம்பர் பி அல்லது சியில் வந்துருந்துச்சு, டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ், வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு. நம்ம 25 52 வரும்னு எதிர்பார்த்தா, ஆனால் ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 51ங்கிற மாதிரி போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனிவேல் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா all board sorry B board 5 கொடுத்துருந்தாரு. ஆல் போர்டு 5 4. ஓகேங்களா? ஆல் போர்டு 5 4க்கு 5ஆம் நம்பர் பி அல்லது சியில் வந்துருந்துச்சு. பி போர்டு 5ஆம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த சி போர்டு 1ஆம் நம்பர் வச்சுட்டார், ஆனால் ஆக்சுவலாக அது ஏ போர்டு 1ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு அசீஃபா அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 4 1 கொடுத்துருந்தாங்க. 4 1க்கு 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங். இந்த 1ஆம் நம்பர் தொடர்ச்சியாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, பார்க்கலாம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ். டிஎம் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போர்டுக்கு 3 நம்பர் நம்ம வீடியோஸில் கொடுக்குற மாதிரி போர்டுக்கு 3 நம்பரில் ஏ போர்டு 1 2 7க்கு 1ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. பி போர்டு 3 7 5க்கு 5ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கேசிங் சார். 3 நம்பரில் 2 போர்டு ஓகேங்களா, 2 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. அதாவது அதை பாக்ஸ் போட்டிருந்தா 152, 157, 159 வந்திருக்கும். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. 2 போர்டு வின்னிங் கொடுத்துருந்தாரு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு ராசிக் சார் அவர் வந்து பார்த்திங்கன்னா போர்டுக்கு 2 நம்பர், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சி போர்டு 5 2ன்னு கொடுத்துருந்தாரு. 5 2க்கு 5ஆம் நம்பர் சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு எல்லாமே இந்த 4ஆம் நம்பர் டார்கெட் இருந்திருக்குது ஓகேங்களா. பிசி 52 இவர் கொடுத்துருந்தாரு, ஆனால் 55. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ், அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ஆனாலும் இந்த 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் இது தான் அதிகமாக ரிப்பீட். எல்லாருமே நானும் கிட்டத்தட்ட இந்த 2ஆம் நம்பர் தான் 1 2க்கு 2ஆம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1ஆம் நம்பரே திரும்பவும் ரிப்பீட் பண்ணி கொண்டுட்டு போயிருந்தாங்க ஓகேங்களா. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. சரி, கமெண்ட் கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. சரி, இந்த 6ஆம் தேதி கெஸ்ஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். 6ஆம் தேதி கமெண்ட்டுக்கு பதிவிடுங்க, பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோஸை பார்த்துடலாம்.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 6ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா 6/4/2025 ட்ரா நம்பர் 496 ஓகேங்களா. இந்த 6ஆம் தேதிக்கு ஏ போர்டு 5 4 3, பி போர்டு 5 6 0, சி போர்டு 9 1 7ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். 569, 509, 469, 409, 561, 501, 461, 401, 567, 507, 467, 407ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருங்க ஓகேங்களா. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வழக்கம் போல் அந்த ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம் ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 47 74 40 04 14 41 40. இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 40 04ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஓகேங்களா. மொத்தம் 6 நம்பர். அதிலிருந்து பிரித்து 40 04ன்னு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த 6 நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 01ன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஏ போர்டு 4, பி போர்டு அல்லது 6, 0, சி போர்டு 1ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. 461, 401. ஓகேங்களா? ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்க இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.